பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் இரண்டு, எண்களும் தொடர்வரிசைகளும். சிறப்பு தொடர்களில் பக்கம் எண்பத்தி ரெண்டில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்பதில் ஒன்றாவது கணக்கில் மூணாவது கணக்கு போட போகிறோம். கேள்வியில் என்ன கொடுத்துருக்குறாங்க? ஐம்பத்தி ஒன்று ப்ளஸ் ஐம்பத்தி இரண்டு ப்ளஸ் ஐம்பத்தி மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் தொண்ணூற்றி இரண்டு என்ற தொடரின் கூடுதல் காண்க. இதான் கேள்வி. கேள்வி புரியுதா இல்லையா? இந்த கேள்வியானது டைப் ஒன் வகையை சார்ந்தது, அதாவது இயல் எண்கள் வகையை சார்ந்தது. ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்தி மூணு இப்படி தொடர்ச்சியாக நம்பர் இருந்தாலே அது இயல் எண்கள். இப்போ இந்த கணக்குக்கு நேரடி முறையிலையும் கணக்கு போட போகிறோம், சுருக்கு முறையிலையும் கணக்கு போட போகிறோம். ஃபஸ்ட்டு நேரடி முறையில் விடை கண்டுபிடிக்க போகிறோம். இந்த கணக்கை பாருங்கள், ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு அப்படின்னு தொடர்ச்சியாக வர்றதால இந்த கணக்குக்கு இயல் எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கும் ஃபார்முலாவை பயன்படுத்தி விடை கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ இந்த கணக்கில் ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணுன்னு ஆரம்பித்து போயிட்டே இருக்குது. இப்போ விடை கண்டுபிடிக்கணும்னா கணக்கு எப்படி இருக்கணும்? ஒன்றில் ஆரம்பித்து போயிட்டே இருக்கணும். இந்த கணக்கில் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பிக்குது, திடீர்னு நடுவிலேருந்து ஆரம்பிக்குது. ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு ஆரம்பித்து போனால் தான் விடை கண்டுபிடிக்கும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி திடீர்னு ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு அப்படின்னு ஆரம்பிச்சதுன்னா விடை கண்டுபிடிக்க சிரமமாக இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த கணக்கை ரெண்டாக உடைக்கணும். அதாவது ஒன்றில் ஆரம்பித்து வர மாதிரி கணக்கை மாற்றிக்கணும். ஒன்று ரெண்டு மூணுன்னு வர்ற மாதிரி கணக்கை மாற்றிக்கணும். கணக்கை இரண்டாக உடைக்கணும். கணக்கை இரண்டாக எப்படி உடைப்பது? பாருங்க, ஒன்றில் ஆரம்பித்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் ஃபஸ்ட்டு எழுதணும். அதன் பிறகு ஒன்றில் ஆரம்பித்து இந்த ஐம்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கு? ஐம்பது. அந்த ஐம்பதோட நிறுத்தணும். இது மாதிரி இரண்டாக உடைக்கணும். இப்போ பாருங்க, ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ்ஸு தொண்ணூற்றி ரெண்டு.
பிராக்கெட் போடணும். இந்த கணக்கை ஒன்றில் ஆரம்பித்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் ஃபஸ்ட்டு எழுதணும். அடுத்தது மைனஸ் போட்டு திரும்பவும் ஒன்றில் ஆரம்பித்து ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் இந்த ஐம்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி நம்பர் என்ன இருக்குது? ஐம்பது. அந்த நம்பரோடு நிறுத்தணும், ஐம்பது. இது மாதிரி இந்த கணக்கை இரண்டாக உடைக்கணும். அதன் பிறகு என்ன செய்யணும்? இந்த இடத்துல விடை கண்டுபிடிக்கணும். அதன் பிறகு இந்த இடத்துல விடை கண்டுபிடிக்கணும். அடுத்தது இந்த விடையிலிருந்து இந்த விடையை கழிச்சா கணக்கினுடைய விடை கிடைச்சிரும் நமக்கு. போடலாமா? அடுத்து இந்த இடத்துல எப்படி இருக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு ஆரம்பித்து போயிட்டே இருக்கு. அப்போ இயல் எண்கள். அப்போ இயல் எண்களின் கூடுதல் காணும் சூத்திரம் என்ன? N into n plus one by two. நடுவில் மைனஸ் இருக்கு, மைனஸு. இந்த கணக்கும் எப்படி இருக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு போயிட்டு இருக்கு. அப்போ இதுவும் இயல் எண்கள். இயல் எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்கும் ஃபார்முலாவை இதுக்கும் எழுதணும். N into n plus one by two. இதுக்கும் அதே ஃபார்முலா தான், இதுக்கும் அதே ஃபார்முலா தான். இப்போ இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, என் இருக்கு. அப்போ எண்ணுக்கு எந்த நம்பர் வரும்? இந்த இடத்துல எது கடைசியாக வருது? தொண்ணூற்றி ரெண்டு. இந்த தொண்ணூற்றி ரெண்டு தான் எண்ணு. இதில் தொண்ணூற்றி ரெண்டு நம்பர் இருக்குது. அதனால் எண்ணுக்கு என்ன எழுதணும்? தொண்ணூற்றி ரெண்டுன்னு எழுதணும். அதே போல் இந்த கணக்கில் எண் எவ்வளோ? ஐம்பது. இதுதான் எண். ஐம்பது நம்பர் இருக்கிறதால எண்ணுக்கு என்ன போடணும்? ஐம்பது போடணும். இந்த இடத்துல தொண்ணூற்றி ரெண்டு போடணும், இந்த இடத்துல ஐம்பது போடணும். அடுத்து இந்த எண்ணுக்கு பதிலாக தொண்ணூற்றி ரெண்டு போடணும். தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக தொண்ணூற்றி ரெண்டு போடணும். தொண்ணூற்றி ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை இரண்டு மைனஸ் இந்த எண்ணுக்கு பதிலாக ஐம்பது போடணும். ஐம்பது இன்ட்டு இந்த எண்ணுக்கு பதிலாக ஐம்பது போடணும். ஐம்பது ப்ளஸ்ஸு ஒன்று பை இரண்டு. அடுத்து இதை சுருக்கணும்.
இந்த ரெண்டால் இந்த தொண்ணூற்றி ரெண்டு அடிக்கலாம். அடித்தா என்ன வரும்? நாற்பத்தி ஆறு வரும். நாற்பத்தி ஆறு ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்தது இந்த ரெண்டால் இந்த ஐம்பதை அடிக்கலாம். இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது. அடுத்து இதை சுருக்கணும். நாற்பத்தி ஆறு இன்ட்டு தொண்ணூற்றி ரெண்டு ஒன்று தொண்ணூற்றி மூணு மைனஸ் இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஐம்பது ஒன்று ஐம்பத்தி ஒன்று. அடுத்து நாற்பத்தி ஆறையும் தொண்ணூற்றி மூணையும் பெருக்கணும். தொண்ணூற்றி மூணு இன்ட்டு நாற்பத்தி ஆறு, ஆறு மூணு பதினெட்டுக்கு எட்டு மிச்சம் ஒன்று, ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு ஒன்று ஐம்பத்தஞ்சு, நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, ஒம்பது நான்கு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ஒன்று முப்பத்தி ஏழு, எட்டு ஏழு பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று நாலு. அப்போ நாற்பத்தி ஆறையும் தொண்ணூற்றி மூணையும் பெருக்கினா என்ன வருது? நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு. நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு மைனஸ் இந்த இடத்துல இருபத்தஞ்சையும் ஐம்பத்தொன்னையும் பெருக்கணும். ஐம்பத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து, அஞ்சு ஏழு ரெண்டு ஒன்று. அப்போ இருபத்தஞ்சையும் ஐம்பத்தி ஒன்றையும் பெருக்கினா என்ன வருது? ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்து என்ன செய்யணும்? நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சை கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? மூவாயிரத்தி மூணுன்னு வரும். இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் அஞ்சு மார்க். அடுத்து இதே கணக்கை சுருக்கு முறையில் போட போகிறோம். இப்போ இந்த கணக்கு என்ன செய்யணும்? இரண்டாக உடைக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் எழுதணும். ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ்ஸு தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து மைனஸ் போட்டு ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் போட்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு முன்னாடி நம்பரு ஐம்பதோடு நிறுத்தணும். இது மாதிரி இந்த கணக்கை ரெண்டாக உடைக்கணும். இப்போ இதுக்கு ஃபார்முலா என்ன? N into n plus one by two minus இதுக்கு ஃபார்முலா என்ன? N into n plus one by two.
அடுத்து இந்த இடத்துல எண் இருக்குது, எண்ணுக்கு ஒரு நம்பர் வரணும். இந்த இடத்துல என் ப்ளஸ் ஒன்று இருக்குது, என் ப்ளஸ் ஒன்றுக்கு ஒரு நம்பர் வரணும். மொத்தம் ரெண்டு நம்பர் வரணும். கணக்கில் கடைசியாக என்ன இருக்குது? தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. இதுதான் எண். அப்போ தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு தொண்ணூற்றி ரெண்டுக்கு அடுத்த நம்பர் என்ன? தொண்ணூற்றி மூணு பை இரண்டு மைனஸ், அதே போல் இந்த இடத்துல என் எவ்வளோ? ஐம்பது. என் ஈக்குவல் டு ஐம்பது. அப்போ ஐம்பது, இந்த ஐம்பதுக்கு அடுத்த நம்பர் என்ன? ஐம்பத்தி ஒன்று பை இரண்டு. இதுதான் சுருக்கு முறை. அடுத்து இதை சுருக்கணும். இந்த ரெண்டால் தொண்ணூற்றி ரெண்டு அடித்தா நாற்பத்தி ஆறு, இந்த ரெண்டால் ஐம்பது அடித்தா இருபத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறையும் தொண்ணூற்றி மூணையும் பெருக்கினா நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு மைனஸ் இருபத்தஞ்சியும் ஐம்பத்தி ஒன்றையும் பெருக்கினா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்தது நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சை கழிச்சா விட என்ன வரும்? மூவாயிரத்தி மூணு. இதுதான் ஆன்சர். இதுக்கு தான் அஞ்சு மார்க். அடுத்து என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்து என்ன செய்யணும்? பெல் பட்டனை அழுத்தணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.